ஸ்ரீ கருப்பர் ஜோதிட நிலைய நேயர்கள் அனைவருக்கும் சதீஷ் காந்தியின் இனிய வணக்கங்கள். இன்றைய தினம் நமது ஐயா திரு கே அண்ணாமலைஜியிடம் ஒரு சில கேள்விகள் இருக்கின்றன. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மன நிம்மதி இல்லை, வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்குது, பூர்வீக சொத்து இது மாதிரி பிரச்சனை, திடீர் செலவு, மருத்துவ செலவு, இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கான தீர்வுகள், இதுக்கான பரிகாரங்கள், அதை பற்றி நமது ஐயாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளும் வாருங்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் செந்தூர் முருகனுக்கு. சொல்லுங்க
ஐயா. இப்போ பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனிதருக்கு வந்து மன நிம்மதி, அமைதியான வாழ்க்கை இதெல்லாம் அமையணும்னா அதுக்கு வந்து நம்ம ஜோதிட ரீதியாக அதுக்கு எதனும் டிப்ஸு இல்லை எதுவும் அது சம்மந்தமாக எதுவும் ஜாதகத்தில் எதுவும் இது இருக்கா?
ம் ம்
அதுக்கு நம்ம அமைதியான வாழ்க்கை, மன நிம்மதியோட நிறைவாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஜோதிட ரீதியாக அது மாதிரி கேட்குறேன்.
மன நிம்மதியானா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சந்திரன் தான் மனோகாரகன்.
ம்
அவர் போய் ராகு கேதுவோடலாம் இணைஞ்சு தசையோ புத்தியோ நடந்துச்சு அப்படின்னா மனக்குழப்பம் நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும், மன நிம்மதிக்கிறதே இருக்காது. சந்திரன் ஒரு வளர்பிறை சந்திரனாக இருந்து பௌர்ணமியை நோக்கி போகிறது மாதிரிக்கே சந்திரன் அந்த அதியோகத்தில் நம்ம பிறந்திருந்தோம்னா நமக்கு ஒரு நிறைவான மன நிம்மதி. மனோகாரகன் சந்திரன் வந்து என்றைக்குமே பாதிக்கப்படாமல் இருக்கணும்.
ம்
அதனால தான் மனக்குழப்பத்தை கொடுக்கும். சப்போஸ் அது வந்து குரு பார்த்து சுக்கிரன் பார்த்து ஏதோ ஒரு சுபகிரகங்கள் பார்வையில் இருந்து தசை புத்தி நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். சந்திர திசைங்கிறது, சந்திரனுங்கிறது எந்த ஜாதகத்திலையும் பாதிக்கப்படாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மனக்குழப்பத்துக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது, நல்லா இருக்கும்.
ம்
அது சுயசாதத்தை பரிசீலனை பண்ணோம்னா யாரும் இருந்தாலும் நம்ம பார்த்து அது மாதிரி நம்ம சொல்லலாம். மற்றபடி சந்திரன்
அது பொதுவாக உங்களால் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய மக்கள் வந்து மன நிம்மதியே இல்லாமல் நிறைய பேர் கோயில் குளமாக சுற்றுறாங்க.
அது சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து 15 நாள் வளர்பிறை, 15 நாள் தேய்பிறை. அந்த வளர்பிறையில் பிறந்து அதில் ஒரு சுபகார பார்வையில் இருக்குது அப்படின்னா, சுபகிரக பார்வையில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து உங்கள் தேய்பிறையில் பிறந்து அதுவும் கடைசி அமாவாசையை நோக்கி போகும்போதெல்லாம் இது பண்ணான்னா ரொம்ப ஒரு மனக்குழப்பம். அதை தாண்டி இந்த ராகு கேதுவோட ரொம்ப க்ளோஸாக 5 டிகிரிக்குள்ளெல்லாம் க்ளோஸாக இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப பாதிப்பாக இருக்கும்.
ம்
அது சரியான மனக்குழப்பத்தை தான் கொடுக்கும்.
ம்
சப்போஸ் அந்த சந்திர தசை வரல, இல்லை அந்த சந்திர புத்தி வரல, அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்
மற்றபடி அதுக்கு ஒரு சில பரிகாரம் இருக்குது. ராகு கோவில், ராகு சம்மந்தமான கோவிலுக்கு இல்லை கேது சம்மந்தமான கோவிலுக்கோ ஒரு சில பரிகாரம் இருக்குது. அது வந்தால் அது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லி இது பண்ணலாம். அது சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிசீலனை பண்ணி தான் நம்ம நல்லா அதை தீர்க்க முடியும்.
ம் இப்போ அடுத்ததை பார்த்துக்கிட்டிங்கன்னாயா, ஒருத்தர் வந்து சொத்து இருக்குது, ஒரு நம்ம தெரிஞ்ச நபர் ஒருத்தருக்கு சொத்து நிறையா வச்சுருக்காரு, நல்லா பணம் காசுலாம் நிறையா இருக்குது, எல்லாமே இருக்குது அவர்கிட்ட. ஆனால் எதுவுமே அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஒரு சாதாரண எக்ஸலில் போகிறாரு. ஒரு பார்க்க ரொம்ப சாதாரண மனுஷனாக எதுவுமே அனுபவிக்காமல் ரொம்ப இதாக ஏழ்மையாக இருக்கார், எளிமையாக இருக்கார். அதுக்கான என்ன கிரகங்கள் இல்லையா?
இல்லை, அது அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு வலுத்து இருக்கும்.
ம்
ஒரு ஜாதகத்தில் குரு வலுத்து சுக்கிரன் ஒரு நீச்சம் பெற்று எந்த நீச்ச பங்க ராசயோகம்லாம் இல்லாமல் ஒரு சாதாரண இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த யோகம் இருக்கும். அவர்கிட்ட பணம், மற்றபடி சொத்து எல்லாமே இப்போ செவ்வாயெல்லாம் பவராக இருக்கணும்னா எல்லாமே இருக்கும்.
ம்.
ஆனால் வந்து அவர் சாதாரண நிலைமையில தான் இருப்பார். அதுக்கு காரணம் என்னென்னா, உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப பவர் குறைஞ்சி போய் உட்காந்துருக்கும், நீச்சம் பெற்று உட்காந்துருக்கும், நீச்ச பங்கம் எங்கேயுமே கிடைச்சிருக்காது, அது மாதிரி இருக்கும். அவர் சாதாரண லைஃப் நோக்கி தான் பயணிப்பார். அவர் சொத்துலாம் சம்பாதிச்சு எல்லாம் சேர்த்து வச்சுட்டு திருப்பி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் அந்த சொத்தை சேர்க்குற அளவுக்கு ஒரு பலமாக இருக்கும்.
ம்.
அவர் எதிலையுமே அனுபவிச்சிருக்க மாட்டார், சாதாரணமாக தான் இருப்பார்.
பார்க்க சாதாரணமாக இருக்கார்.
அது வந்து குரு வளர்த்தவர் அப்படி தான் இருப்பார்.
ம்.
கொஞ்சம் சேஃப்டியாக என்றைக்குமே அவர் செக்யூராக இருப்பார்.
ம். ம்.
அவர் எந்த எந்த ஒரு ஆடம்பரத்தையும் விரும்ப மாட்டார்.
ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார். ஒரு நல்லது கிட்ட செய்கிறதுனாலும் அது மாதிரியும் செய்வாரா செய்ய மாட்டாரா? அது மாதிரி இப்போ ஒரு ம்.
அதெல்லாம் கோயில் குளத்துக்கெல்லாம் அதெல்லாம் செய்வார். நீங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் செய்வார்.
ஒரு யாட்சகனை பார்த்தா, ஒரு கஷ்டப்படுறவளை பார்த்தா அதுக்கு உதவுற மாதிரி பண்ணுவாரா?
பட் ஆனால் அவர்கிட்ட எதுவுமே அவரை இல்லை, அதெல்லாம் தர்ம சிந்தனையெல்லாம் இருக்கும்.
ஆ.
பட் குரு வளர்க்கும் போது பட் ஆனால் வந்து இது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சந்தோஷத்துக்கு பெருசாக அது எதையுமே அதை செயல்படுத்திக்கிற மாட்டார்.
ம். ம். அதுதான் அவர் எதுவுமே அனுபவிக்காமல் இருக்கார் அவர்.
அதான் காரணம்.
ம். சரிங்க சரிங்க.
பார்த்தீங்கன்னா
இப்போ திடீர்னு ஒரு ஆளுக்கு விபத்து ஏற்படுது, ஒரு மருத்துவ செலவு ஏற்படுது, திடீர்னு ஒரு ஆயுள் கண்டம் இது மாதிரிலாம் வருதுன்னா அது எதனால் ஏற்படுது, எந்த கிரகத்தினால் ஏற்படுகிறது, அதற்கான பரிகாரங்கள் என்ன, எப்படி அதுலேருந்து அவங்க மீண்டு வரலாம்?
இப்போ விபத்து கண்டங்கிறது 8ஆம் இடத்தை குறிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலை குறிக்கும். விபத்து, கண்டம், அசிங்கம், அவமானம், பெரிய ஒரு வீழ்ச்சி, இது எல்லாமே அது 8ஆம் இடத்தை குறிக்கும். அந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா பலமிழந்து இருந்து நமக்கு வந்து ஒரு ஆயிலை நம்ம இடையிலே நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கண்டம் இருக்குது அப்படின்னா அது நம்ம 8ஆம் இடத்தை குறிக்கும்.
ம்.
அதே மாதிரிக்கே பார்த்தீங்கன்னா சொந்த ஊரில் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த மாதிரிக்கு ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டவர் வந்து சொந்த ஊரில் இருக்கிறாருன்னா மேற்கொண்டு திருப்பி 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 ரிப்பீட்டடாக என்ன தான் முயற்சி பண்ணி நம்ம இது ஓடணும்னு ஜெயிக்கணும்னு நினச்சோம்னாலும் அதை நம்ம தடை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு பரிகாரமாக நம்ம வந்து அது மாதிரிக்கே ஒரு கண்டம் இருக்குது, நம்ம இது மாதிரிக்கே அந்த அந்த கிரகம் 8லேருந்து தசை நடத்த போகுது அப்படின்னா அந்த நேரம் பார்த்து நம்ம வெளியில் மாறிடுறது நல்லது.
ம்.
சொந்த ஊரை விட்டு
இடத்த விட்டு இடம் மாறி இருக்கிறது.
வெளியூர் போயிடணும், இல்லைன்னா வெளிநாடு போயிடணும், இல்லை வெளி மாநிலம் போயிடணும்.
ம்.
இது மாதிரிக்கே நம்ம இருந்தோம்னா நமக்கு வந்து இப்போ வெளிநாடுலாம் போயிட்டாங்கன்னா 100% பர்ஃபெக்டாக வேலை செய்ய முடியும்.
ம்.
அதே எந்த அளவுக்கு கெடுதியாக இருக்கோ அந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருந்து அந்த அந்த தசை நடக்கும்போது பக்காவாக இருக்கும். அதே மாதிரிக்கே பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம வெளிநாடு போக நம்மளால் வசதி வாய்ப்பு இல்லை, இல்லை நம்மளால் போக நமக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா வெளி மாநிலங்கள் போகலாம். வெளி மாநிலங்கள் போனால் அதில் கொஞ்சம் ஒரு அதில் ஒரு 75 75%, இல்லை வெளி மாவட்டம் ஒரு 50%, இல்லை அதையும் தாண்டி நம்ம முடியலை அப்படின்னா வெளி ஊர்லையாவது இருக்கணும்.
ம்.
ஒரு மனுஷன் முன்னேறி ஒரு லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு கிரகம் ஒரு 25% நல்லது பண்ண நினச்சாவே அவன் பெரிய லெவலில் வசதி ஆயிடுவான்.
ம்.
அப்போ நமக்கு சப்போஸ் அந்த இடத்த விட்டு நம்ம போயிருந்தா தான் நமக்கு அந்த மாதிரி ஒரு கண்டமெல்லாம் நம்ம தவிர்க்க முடியும்.
ம்.
ஒரு சில பரிகாரம், சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்குது, செஞ்சுக்கலாம். பட் இதுக்கு முதல் பரிகாரமே பார்த்தீங்கன்னா அதை விட்டு வெளியாயிடணும்.
ம்.
தசை நடத்த போது நமக்கு இது இல்லை அப்படின்னா நம்ம அதை விட்டு வெளியாகிறது ரொம்ப நல்லது.
இந்த விபத்து ஏற்பட்டுருச்சு, அடிபட்டார், மருத்துவ செலவு செஞ்சிட்டாரு, எல்லாம் அடிபட்டு ஒரு 3-4 மாதம் வீட்டில் பெட்டில் கிடந்து திருப்பி எந்திரிச்சு வராரு. வந்து அவர் ஒரு வேலையில இணைகிறாரு. அந்த வேலை செட் ஆகாமல் அடுத்து ஒரு வேலைக்கு போகிறாரு. அது கொஞ்சம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதில் அவர் சக்ஸஸ் பண்ணி அதுக்கப்புறம் வாழ்க்கை ஒரு மாதிரி மாறி போகுது. இப்போ இது எந்த கிரகத்தினாலும் இது மாதிரி மாறுது அவருக்கு?
அது வந்து அந்த இடம் வந்து அந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டு அது நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஏதாவது ஒரு சுபக்கிரக பார்வையில் இருக்கும். அப்படி இருக்கும்போது அது இந்த கண்டத்துக்கெல்லாம் அப்புறம் லைஃப் மாறும், டேர்னிங் பாயிண்ட்.
ம்.
ஆனால் இதுக்கிடையில் இது எல்லாத்தையும் சந்திச்சிருக்கணும். சந்திக்காமல் அது நடக்காது.
ம்.
அடுத்த பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படின்னா இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி தான் அடுத்த வளர்ச்சி ஆகும். இல்லை நம்ம வந்து அதே இதில் இருக்கோம் அப்படின்னா நம்ம திருப்பியும் அந்த இடத்த நம்ம சரி பண்ணி கொண்டு போக முடியாது. சப்போஸ் மாற்றங்கள் மாறிக்கிட்டே இருந்துச்சுன்னா மாறணும் ஃபஸ்ட்டு.
ம்.
அதுக்கு நம்ம மனசை வந்து இந்த இடத்துல இருக்கோம், ஒரே இடத்துல இருக்கோம் அப்படின்னு இல்லாமல் அடுத்தடுத்து நம்ம மாறும்போது அந்த கிரகங்கள் வந்து இறக்கப்பட்டு செய்கிறது மாதிரியே அடுத்து நமக்கு ஒரு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு வைப்பை கொடுக்கும்.
ம்.
இந்த கஷ்டங்கள்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் நடக்கும். அது ஸ்டார்டிங்லேயே பண்ணணும்னு நினச்சேன்னா அது வாய்ப்பு இல்லை.
ம். சரிங்க, நல்லது. இப்போ நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வம் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தெரியாமல் சும்மா இருக்க கோயில், ஊர் உலகத்தில் என்ன கோயில் இருக்குது எல்லாத்தையும் போய் கும்பிட்றாங்க. குலதெய்வம் கோயில் தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. அப்போ அது தெரியலைங்கிறவங்களுக்கு வந்து ஜாதக ரீதியாக ஜாதகம் மூலமாக தெரியப்படுத்தலாமா அவங்களுக்கு குலதெய்வம் இந்த எதிர்த்துன்ட்டு?
கண்டிப்பாக ஒரு ஜீவ சாதகத்தை கரெக்டான டேட்டா பொறுத்தையும் டைமையும் நம்மகிட்ட கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ம்.
குலதெய்வ அருள் இருக்கா, எங்கிட்டு இருக்குது, என்ன இருக்குன்னு நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும்.
அது எந்த திசையில் இருக்குது அது மாதிரி காட்ட முடியுமா, இல்லை சாமி பேரே உங்களால் சொல்ல முடியுமா எந்த தெய்வங்கிறத?
எந்த திசையில் இருக்குங்கிறதே நம்ம சொல்லலாம்.
ம். தெய்வம் இந்த தெய்வம் தான் நம்ம சொல்ல முடியுமா?
பர்டிகுலராக அதையும் சொல்லலாம்.
பட்
ரொம்ப அவங்களோட எல்லா ஜாதகமும் இருக்கணும்.
ம்.
அவ்வளோ பிறப்பு ஜாதகம் மட்டும் இல்லாமல் குடும்ப ஜாதகமே இருந்துச்சுன்னா இந்த தெய்வங்கிறதையும் நம்மளால் கணிச்சு சொல்ல முடியும்.
ம்.
பிறப்பு ஜாதகம் வந்து பிறப்புனா அவங்க விட்டு தாய் தகப்பன் அவங்க பிள்ளைங்க எல்லார்ட்டும் இருக்கணும்.
ம்.
ஒரு அதில் ஒன்று ஒன்றும் நம்ம மாறுபாடு இருக்கும். அதெல்லாம் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக சொல்லலாம். தெய்வமும் என்ன தெய்வங்கிறதையும் கணிக்க முடியும், எந்த திசையில் இருக்குங்கிறதையும் கணிக்க முடியும்.
இப்போ நீங்கள் சொல்கிற பார்க்கும்போது ஒருவருடைய வாழ்க்கை தரம் அதை வந்து உயர்த்துறது வந்து ஜாதகம் மூலமாக அதை உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் அது மாதிரி எதுவும் ரீதியாக எதுவும் இருக்கா? நம்ம ஜாதகம் மூலமாக ஒருத்தருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு?
வாழ்க்கை திறம் உயர்த்துறதுக்கு நம்ம ஜாதகத்தை சுய ஜாதகத்தை நல்லா பரிசீலனை பண்ணிவிட்டு எந்த டயத்தில் எதை செஞ்சால் எந்த நேரம் நமக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு வேண்டிய ஜோதிஷர் நம்ம அருகாமையில் இருக்கிற நல்ல ஜோதிடரை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தது மாதிரிக்க அந்த தசா வரும்போது நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இப்போ வந்து இப்போ நீ முதல்ல சொல்லிக்கிட்டது மாதிரி இந்த 8ல் இருக்குது, இந்த தசை நடத்த போது இந்த நேரத்தில் நம்ம தொழில் பண்ண போகிறோம் அப்படின்னா அது சரியாக இருக்காது. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு கீழே கவுத்து விட்டுரும்.
ம்.
அது மாதிரி அந்த அந்த நேரம் 1, 5, 9வது அதிபதி தசை நடத்த போகுது, அது பாக்கியஸ்தான அதிபதி தசை நடத்துது அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம தொழிலை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிருவோம். அது மாதிரி ஜோதிட ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி அது ஜோதிடர் இந்த இடத்துல நீ செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
மற்றபடி நீங்கள் எதையுமே பார்க்காம நம்மளாம் செஞ்சு போட்டு அப்புறம் திருப்பி எல்லா வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து தோற்று போட்டு அப்புறம் போய் ஜாதகம் பார்க்கல என்ன பயன் இருக்குது? அதை முன்னாடியே பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம். நல்லது நல்லது.